தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொழவினை அருமே.
தொழவினை அருமே.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையே அடையலாம்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
குறள் நெறி போற்றி
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு
நிலை வேண்டும்.
நிலை வேண்டும்.
நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
மனம் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
தர வேண்டும்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சரி, அப்ப எல்லாரும் ரெடியோ? இன்றைக்கு முதல் எத்தனை குறள் வரையும் சொல்ல சொன்னோமா டீச்சர்?
மூன்று.
மூன்று.
மூன்றும் ஒன்றாக சொல்ல, மூன்றும் ஒன்றாக சொல்ல வேண்டும். அதற்கு முதல் இப்ப உங்களுக்கு நாலாவது குறளை சொல்லி தந்துட்டு பிறகு நாங்கள் கேட்போம். சரியோ? சரி, வடிவா கேளுங்கோ. சரி அனுஷ்.
ஓம்.
நாங்கள் இப்ப படித்துக் கொண்டிருக்கிற அதிகாரத்துக்கு என்ன பெயர்?
அறிவுடைமை அதிகாரம்.
அறிவுடைமை அதிகாரம்.
தேவேனா.
ஓம்.
நாங்கள் படிக்கிற அதிகாரம் எத்தனையாவது அதிகாரம்?
அதிகாரம் 43.
எத்தனையாவது அதிகாரம் நீங்க என்ன சொல்லணும்?
அதிகாரம்
43வது.
43வது அதிகாரம்.
அதிகாரம். சரி, கெட்டிக்காரி. இன்றைக்கு படிக்க போற அதிகாரம், இன்றைக்கு படிக்க போற குறள் எத்தனையாவது குறள் அத்தாங்கி?
நாலாவது.
நான்காவது குறள். கெட்டிக்காரி. சரி, அப்ப வடிவா கேளுங்கோ. டீச்சர் என்ன சொல்ல போறா? சொல்லி தர போறா.
நாலாவது குறள்.
நாலாவது குறள் சொல்லி தர போறா. நீங்கள் திருப்பி டீச்சர் சொல்ல திருப்பி ரிப்பீட் பண்றது இல்ல. கிளி போல திருப்பி சொல்றதோ?
இல்ல.
நீங்க என்ன செய்ய வேணும்?
கேட்டுக்கொண்டே இருக்கணும்.
கேட்டுக்கொண்டிருக்கணும்.
கேட்டுக்கொண்டு மட்டும் இருக்கிறது இல்ல, அதை ரெக்கார்ட் பண்ணணும். எங்க ரெக்கார்ட் பண்றது?
வாட்ஸ்அப்ல.
இல்லை.
மண்டேக்கு.
எங்க தலையில நீங்கள் அதை பதிய வைக்கணும். அங்க ரெக்கார்ட் பண்ணணும். வாட்ஸ்அப்ல ரெக்கார்ட் பண்றது இல்ல. எங்க நீங்க பதிய வைக்கணும்?
மண்டையில.
தலையில, மூளையில, மூளையில. அதுக்கு நீங்க என்ன செய்ய வேணும்?
வடிவா லிசன்
வடிவா listen பண்ணணும்.
கேட்கணும்.
கான்சன்ட்ரேட் பண்ணணும். என்ன செய்யணும்? கவனிக்க வேண்டும். என்ன செய்யணும்?
கவனிக்க வேண்டும்.
எப்படி கவனிக்க வேண்டும் கிரிதரன்? எப்படி கவனிக்க வேண்டும்? அவதானமாக கவனிக்க வேணும். அதைத்தான் கான்சன்ட்ரேட் பண்றேன்னு சொல்றது. என்ன சொல்றோம்? அவதானமாக.
அவதானமான கேட்க வேண்டும்.
தமிழ்ல எப்படி சொல்றது? தமிழ்ல எப்படி சொல்லணும்?
அவதானமான கேட்க வேண்டும்.
அவதானமாக சாயகி கேட்க வேணும். சரியோ? கவனமா இருக்கணும். சரி, இப்ப கேளுங்க வடிவா. எல்லாரும் எங்க இப்ப ரெக்கார்ட் பண்றீங்க?
அறிவு.
தலையில, தலையில நீங்கள் ஞாபகப்படுத்துங்க. வடிவா கேளுங்கோ. இப்படி எல்லாரும் நிமிந்துருங்கோ. வடிவா கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு சொல்லையும் இங்க பதிய வைக்கணும். எங்க பதிய வைக்கிறது?
மண்டையில.
ஈவன் நீங்க கண்ணை மூடிக்கொண்டு டீச்சர் சொல்றதை கேட்டா இன்னும் கூட உங்களுக்கு பதியும். டீச்சரை தான் இப்படி கண்ணை மூடிக்கொண்டு கேட்கிறேன் நான் சொல்லுவேன். நீங்க சொல்லிக்க என்னடா வடிவா அவள் அப்படியே நாங்க ஒப்சர்வ் பண்ணலாம். சரியோ? அவதானிக்கலாம். என்ன செய்யலாம்?
அவதானிக்கலாம்.
அவதானிக்கலாம். ஏன் இடையில பிரெஞ்சுலயும் சொல்றாங்கன்னா உங்களுக்கு அந்த மீனிங் தெரியட்டும்ன்றதுக்காக பக்கம்னு சொல்லி போட்டு தமிழ்ல சொல்றது இல்லையோ?
ஓம்.
என்ன செய்யலாம்? நீங்கள் அவதானிக்கலாம்.
அவதானிக்கலாம்.
சரி, வடிவா கேளுங்கோ. எண் பொருளவாக செலச் சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. திருப்பி சொல்றேன் கேளுங்கோ. எண் பொருளவாக செல சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது
அறிவு.
அறிவு.
அறிவு. அப்ப இப்ப உங்களோட அறிவென்றால் என்னன்னு சொல்லப்படுது சஞ்சனா? சரியோ? எல்லாரும் ஆடாமல் அசையாமல் டீச்சரையே பார்த்து கொண்டிருக்கணும். அதுதான் அவதானம். சரியோ? வடிவா கேளுங்க. என்ன எது அறிவென்றால் என்னன்னு சொல்லப்படுது? இப்ப என்னத்தை விளங்கப்படுத்தப்படுது?
அறிவென்றால் என்ன?
அறிவென்றால் என்ன? அறிவென்றால் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், எண் பொருளவாக செல்லச் சொல்லி என்று சொல்லி சொன்னா என்ன? நீங்கள் மற்றாக்களுக்கு விளங்கப்படுத்தும் பொழுது, கிரிதரன், மற்றாக்களுக்கு விளங்கப்படுத்தும் பொழுது எப்படி விளங்கப்படுத்தணும்? டீச்சர் சொல்றேன், மற்றவர்களுக்கு விளங்குற மாதிரி நீங்க விளங்கப்படுத்தணும். எப்படி விளங்கப்படுத்தணும் இப்ப சொல்லுங்க.
நல்லா விளங்கும்.
மற்றவருக்கு
நீங்கள் ஒரு கதை சொல்லிக்குள்ள மற்றவைக்கு அது நல்ல இலகுவாக விளங்கணும். மற்றவைகளுக்கு விளங்காத மாதிரி, மற்றவைக்கு விளங்காத மாதிரி சொல்லலாமோ?
இல்ல.
அதனாலதான் டீச்சர் சொல்றவ, டீச்சர் என்ன சொல்றவ, நீங்க சொல்லிக்குள்ள ஆறுதலா அவதானமா கிளீனா சொல்லணும்னு சொல்றது எங்களுக்கு. அப்ப நீங்க சொல்றது மற்றவைக்கு விளங்க வேணும். நீங்க கதைக்கிற கதை
மற்றவருக்கு விளங்க வேண்டும்.
அப்ப ஆதீஸ், நாங்கள் ஒரு ஆக்களுக்கு ஒரு கதை கதைக்கக்குள்ள அது அவைகளுக்கு எப்படி விளங்க வேணும்? இலகுவாக
தெளிவாக
விளங்க வேணும். விளங்க வேணும். அதே போல வடிவா கேளுங்கோ, ஆடாமல் அசையாமல். மற்றவையல் உங்களுக்கு சொல்லிக்க, மற்றவையல் உங்களுக்கு சொல்லிக்க என்ன செய்யணும்? அதை நீங்கள் வடிவா கவனிச்சு விளங்கி கொள்ளணும். இப்ப இது உதாரணம், டீச்சர் இப்ப சொல்லித் தரைக்குள்ள நீங்கள் என்ன செய்யணும்? அவதானமாக கேட்டு அதை ஈஸியா அப்படியே விளங்கி கொள்ளணும். விளங்கிச்சோ? அதுதான் அறிவு. ஒரு பிள்ளை, கிரிதரன் மூவ் பண்ணக்கூடாது. ஒரு பிள்ளை டீச்சர் சொல்லிக்குள்ள அது விளங்க இல்லை, அது திருப்பி டீச்சர் கேட்டா அதுக்கு பதில் சொல்ல இல்லை என்றால் அது நீங்கள் அறிவான பிள்ளை என்று சொல்லலாமோ?
இல்ல.
இல்ல. ஏன் இல்ல? ஏன் இல்ல? நீங்கள் அதை வடிவாக
என்ன கவனிக்கல.
அப்ப அதான் உங்களை அறிவான பிள்ளைன்னு சொல்ல முடியுமோ?
இல்ல.
இல்ல.
அப்ப ஒரு ஆக்கள் சொன்ன ஒரு உதாரணம் உங்களுக்கு ஒரு கதை சொல்லிக்கல, அதை நீங்கள் என்ன செய்யணும்? வடிவா கவனிச்சு விளங்கி கொள்ளணும். அதே போல ஆதேஷ், நீங்கள் கதை கேட்குள்ள நீங்க கதைக்கிற கதை டீச்சருக்கு விளங்கணும். அப்ப ரெண்டு விஷயம் இருந்தா தான் நீங்கள் அறிவாளி. இதுதான் இந்த குறள் சொல்லப்படுது. விளங்கிச்சோ? அறிவென்றால் என்ன? நீங்க கதைக்கக்குள்ள மற்றவர்களுக்கு
விளங்க வேண்டும்.
விளங்குற மாதிரி கதைக்க வேணும். அதே நேரத்துல மற்றவர்கள் உங்களுக்கு சொன்னதையும் நீங்கள் என்ன செய்யணும்? ஒரு காலோட
விளங்கிக்
கொள்ள வேணும்.
விளங்கிக் கொள்ள வேணும். ஆருஷா, அனுஷ், டீச்சர் சொல்லிக்குள்ள ஒரு காலோடையே
விளங்கிக்
கொள்ள வேண்டும்.
அப்படிப்பட்ட பிள்ளையைத்தான் நாங்க எப்படி சொல்லுவோம்?
அறிவான
அறிவான பிள்ளை என்று திவிசா, அப்பு, திவாஸ் சொல்லுவீங்க. டீச்சர் சொல்லிக்குள்ள அதை நீங்க இலகுவா விளங்க வேணும். அதே நேரத்துல நீங்கள் திருப்பி சொல்லிக்க டீச்சருக்கும் ஈஸியா விளங்க வேணும். அப்படி என்றால் தான் உங்களை அறிவான பிள்ளை என்று
சொல்ல
சொல்ல முடியும். சரி, அப்ப வடிவா இப்ப திருப்பி கேளுங்க. இதான் சொல்ல போறேன். எண்பொருளவாக செலச் சொல்லி என்றால், எண்பொருளவாக செலச் சொல்லி என்று சொல்லி சொன்னால் என்ன? மற்றவர்கள் சொல்லிக்குள்ள விளங்குற மாதிரி சொல்லி, தான் பிறர்வாய். தான் எப்படி செய்யணும்? பிறர்வாய்னா இப்ப டீச்சர் சொல்றத. நுண்பொருள் காண்பது அறிவு. சின்ன சின்ன விஷயங்கள் டீச்சர் விளங்கப்படுத்தினாலும் அதை நீங்க வடிவா கவனிக்கணும். இப்ப லோர்து குருவாசான் அப்படின்னு சொல்லி மேத்ஸ்ல சொன்னாலோ, எப்படி லோர்து குருவாசான்டா என்ன? கீழ் சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பருக்கு போறது. அப்ப உடனடியா இப்படி டீச்சர் சொல்லி தந்தால் அதை வடிவா கவனிச்சு கொள்ளணும். நத்தனா லோர்து குருவாசான்டா டீச்சர் சொல்லிக்கல அந்த டெஃபினிஷனை வடிவா கவனிச்சு கொள்ளணும். அதுதான் நீங்கள் அறிவாளி என்ற அர்த்தம். சரியோ நத்தனா? பார்க்க வேண்டியது டீச்சர், அண்ணாவை இல்ல, பார்க்க வேண்டியது டீச்சர். சரியோ?
ஓம்.
ஓ, இப்ப யார் சொல்லுவீங்க?
லரோஷன்.
சாயகி.
ஓகே, லரோஷன் சொல்லுங்க, சாயகி, அப்புறம் பிரீத்தி. ஓகே, மற்றாக்கள் மியூட் பண்ணுங்க, கதைக்காதாக்கள் சத்தம் போடப்படாது. உங்களுக்கு ரெடியா இருந்தால் கையை காட்டணும், சத்தம் போடப்படாது. ஏண்டா அவை சொல்றது எங்களுக்கு விளங்காது. சொல்லுங்க அப்போ.
எண்பொருளவாகச்
விளங்கணும். அப்ப ஆறுதலா சொல்லணும். எண்பொருளவாக நீங்க சொல்லேக்குள்ள என்ன செய்ய சொல்லி இப்ப சொன்னது? நீங்க சொல்றது எங்களுக்கு விளங்கணும். அப்ப நீங்க கதைக்கிறது எப்படி கதைக்க வேணும்? இப்ப டீச்சர் கதைக்கிற போல கதைக்கணும்.
மெல்லமா கதைக்க வேண்டும்.
உரத்து கிளீனா கதைக்கணும். சரியோ? கதைக்க தொடங்கிக்க இப்படி இருக்கணும். டீச்சர் இப்படி இருக்கிறீங்க, இப்படி இருக்கு, இப்படி இருக்கிறீங்க. ஒரு நாளும் இப்படி இருக்க மாட்டேன். ஏன்னா அப்படி என்றால் மூளை வேலை செய்யாது. இப்படி இருக்கணும். விளங்கிட்டோ? எல்லாரும் நிமிந்துருங்கோ. நிமிந்து கையை இப்படி வச்சு கொண்டிருங்க. அப்பதான் உங்களுக்கு மூளை வேலை செய்யும், ரத்தம் ஓடும் தலைக்கு. ஓகே, சொல்லுங்க. இப்படி இருந்து கொண்டு உஷாரா சொல்லுங்க.
எண்பொருளவாகச் செலச் சொல்லித் தான்பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு.
ஓகே, என்றால் என்ன?
நாங்கள் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் என்றால்
சொல்லும் போது.
சொல்லும்போது மற்றவர்களுக்கு அதை புரியமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே போல மற்றவர்கள்
எங்களுக்கு விளங்கப்படுத்தும் பொழுது
எங்களுக்கு விளங்கப்படுத்தும் போது அதை நாங்கள்
இலகுவாக
இலகுவாக
ஆனா விளங்கிக் கொள்ள வேண்டும்.
விளங்கிக்
கொள்ள வேண்டும்.
விளங்கிக் கொள்ள வேண்டும்.
இப்ப உதாரணத்துக்கு அப்போ டீச்சர் மேத்ஸை விளங்கப்படுத்தினால் உங்களுக்கு எப்ப உங்களுக்கு ஈஸியா விளங்கும்?
இதை கவனிச்சு கேட்டால்.
கவனிச்சு கேட்டா, கவனிச்சு கேட்டா. அப்ப டீச்சர் சொல்றத டீச்சர் மேத்ஸை விளங்கப்படுத்துறாண்டா அதை நீங்க அவதானமா கேட்கணும். அதுக்கு தான் டீச்சர் சொல்றவ இப்படி அட்டென்ஷனா இருக்கணும். விளங்கிச்சோ?
ஆம்.
இது உங்களோட படிப்புக்கு தேவையான நல்ல ஒரு குறள். இத கிரிதரன் கேட்டு நடந்தாலே நீங்கள் கெட்டிக்காரனா வந்துருவீங்க எல்லாரும். ஓகே அனோஷ், மூவ் பண்ணாம இருங்க. மூவ் பண்றாக்கள் பேர் சொல்லுவேன். மூவ் பண்ணினா உங்களோட பேர்
சொல்லுவீங்க.
சொல்லுவீங்க.
ஓகே ஷாலினி சொல்லுங்கம்மா.
என்பொருளவாகச் செலச் சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. நாங்கள் வேறு யாருக்கேன் சொல்லிக் கொடுக்க
மற்றவர்களுக்கு அம்மா அப்படி சொல்லுங்க. மற்றவர்களுக்கு.
நாங்கள் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அவருக்கு விளங்கி
விளங்குற மாதிரி இலகுவாக சொல்லிக் கொடுக்கணும்.
விளங்குற மாதிரி இலகுவாக சொல்ல வேண்டும்.
அதே
அதே போல நாங்களும்
மற்றவர்கள் சொல்லும் போது
மற்றவர்கள் எங்களுக்கு சொல்லும்போது நாங்கள் விளங்க வேண்டும்.
அதை நாங்கள் அதை இலகுவாக
நாங்கள் அதை இலகுவாக
கவனித்து விளங்கிக் கொள்ள பழக வேண்டும்.
சபைக்கு விளங்கிக் கொள்ள வேண்டும்.
இலகுவாக கவனித்து விளங்கிக் கொள்ள வேண்டும்.
இலகுவாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.
கவனிக்கிறது முக்கியமா? கவனிக்காட்டி நீங்க விளங்காது. சரியோ? நீங்க கூட்டலாம், சொல்லுகளை நீங்க கூட்டலாம். டீச்சர் சொன்னதான் எக்ஸாக்ட்லி சொல்ல வேணுமென்று
சொல்ல தேவையில்லை.
இல்ல.
இல்ல. ஓகே சொல்லுங்கம்மா பிரகதி.
என்பொருளவாக செலச் சொல்லித் தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. பொருள்.
நாங்கள் ஒருவருக்கு ஒரு விஷயத்தை கூறினால் அவர்களுக்கு விளங்குற மாதிரி சொல்ல வேண்டும். அதேபோல் அவர்கள் எங்களுக்கு ஒரு விஷயத்தை சொன்னால் நாங்கள் அதை கவனித்து கேட்க வேண்டும்.
கவனித்து இலகுவாக விளங்கிக் கொள்ள பழக வேண்டும்.
கவனித்து அதை விளங்குற
இலகுவாக, இலகுவாண்ட என்ன? Facilement. Il faut comprendre.
Comprendre facilement.
Facilement. Il faut comprendre facilement. இலகுவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சொல்லுங்கம்மா.
அதை இலகுவாக கவனிக்க வேண்டும்.
நோ, கவனித்து விளங்கிக் கொள்ளணும். கவனிச்சா போல விளங்குமோ?
இல்லை.
கவனிக்கிறது ஒரு concentré. Ça c'est quoi? Comprendre. கவனிக்கிறது என்ன?
Concentrer.
Concentré. விளங்கிக் கொள்வது என்ன? Comprendre. அப்ப ரெண்டும் உண்டோ?
இல்ல.
இல்ல.
இல்ல. அப்ப என்ன சொல்லுவாங்க? Il faut comprendre en concentrant. C'est bon? இதான் சொல்லியிருக்கிறேன் டீச்சர். கவனித்து விளங்கிக் கொள்ளணும். அப்ப சொல்லுங்க.
அதை இலகுவாக கவனித்து விளங்க வேண்டும். அதேதான் அறிவு.
அப்படி அது விளங்கிக் கொள்வதே அறிவு.
அதை விளங்கிக் கொள்வதே அறிவாகும்.
இதுதான் அறிவு. இத ரெண்டும் நீங்க செய்யலையோ உங்களை அறிவுள்ள பிள்ளைன்னு நாங்கள்
சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அப்ப இதை இப்ப நீங்க சொல்லணும். சொன்னாதான் உங்களை யார் யார் இன்டெலிஜென்ட் சொல்லுவேன். இப்ப இவ்வளவுக்கும் யார் அறிவான புள்ள? லருஷன், ஷாயகி, பிரீதிகா. பிரகதி.
பிரகதி.
பிரகதி. இப்ப வேற யார் அறிவான பிள்ளையா மாற போறீங்கள்?
அனுஷ்.
அனுஷ் சொல்லுங்க. பூ, நீங்களும் அறிவுள்ள பிள்ளையா சொல்ல விருப்பம், இன்டெலிஜென்ட் ஆன பிள்ளையா சொல்லுங்க.
என்
இப்ப டீச்சர் இப்படி இருக்கிற ஏன்னா நீங்க டீச்சரை பார்த்து அப்படி இருக்கிறதுக்காக இப்படி டீச்சர் நிமிர்ந்து இருக்கிற. நீங்க ரோல் மாடல் தெரியுமா உங்களுக்கு?
ஓம்.
ஓய், யாரை பார்த்து நீங்க ரோல் மாடலா இருக்கணும்? அப்போ ஒரு ஆசிரியர், நல்ல ஆசிரியரை பார்த்து அவையில பின்பற்றி வாழ
வேண்டும்.
வாழணும். பள்ளிக்கூடத்துல உங்களுக்கு அறிவுள்ள டீச்சர்ஸ் சொல்லி தந்தா அந்த டீச்சரை பின்பற்றணும். அதே போல உங்களோட அப்பா அம்மா நல்ல பழக்கத்தை சொல்லி தரீங்களா, அவையில ரோல் மாடலா எடுக்கணும். யார் உங்களுக்கு நல்ல பழக்கத்தை சொல்லி தெரியணுமோ அவையில நீங்க என்னவா இருக்கணும்?
பின்பற்றி வாழ வேண்டும்.
பின்பற்றி, அதைத்தான் சொல்றது ரோல் மாடல். முழங்கிச்சார்.
ஓம்.
அப்ப இப்ப டீச்சர் இப்படி இருந்தா நீங்களும் அப்படி இருக்கணும் எல்லாரும்.
நிமிர்ந்து இருக்க வேண்டும்.
நிமிர்ந்து இருக்கணும். அதுக்காக தான் டீச்சர் கஷ்டப்பட்டு இருக்கு. ஓகே அப்பு. அனுஷ்.
என்பொருளவாக செல்லச் சொல்லித் தான்
செலச் சொல்லி அப்பு, செலச் சொல்லி. ஆருஷா தோபகணம் போட வேண்டி வரும், ஆடாம அசையாமல் இருக்கலாம்.
என்பொருளவாக செல்லச் சொல்லித் தான் பிறர்வாய் நுண்பொருள் நுண்பொருள் காண்பது அறிவு.
உங்களால ஏழும் அப்ப அந்த போட்டியில நல்லா கிளீனா சொன்னீங்க தானே?
ஆம்.
இப்ப ஏழு அப்ப முயற்சி செய்து அதை சொல்ல வேணும், படிக்க வேணும். ஓகே, கருத்து சொல்லுங்க.
எல்லாத்தை நண்பருக்கு.
நீங்கள் சொல்லும் போது மற்றவர்களுக்கு நீங்க சொல்ற விஷயம் விளங்கணும் அப்போ. அதே போல மற்றவைகள் உங்களுக்கு சொல்லி தரது நீங்க அதை இலகுவாக விளங்கிக் கொள்ளணும். அதுதான் அறிவு. உங்க திருப்பி சொல்லுங்க.
எல்லாத்தை
நாங்கள் மற்றவர்களுக்கு சொல்லும் போது
நாம் நல்ல
அப்ப சொன்னது மூளைக்குள்ள போடுங்க. நாங்கள் மற்றவர்களுக்கு சொல்லும் போது விளங்குற மாதிரி சொல்லி கொடுக்க வேணும். தங்கச்சிக்கு நீங்க இப்ப சொல்லி கொடுக்குறோம்டா, நீங்க தங்கச்சிக்கு விளங்குற மாதிரி சொல்லி கொடுக்கணும். அதே போல அம்மா உங்களுக்கு சொல்லி தரா வீட்டே இருந்தா அம்மா சொல்லித்தர விஷயத்தை இலகுவா நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். சொல்லலாம்.
நான் ஆக்களை கரைச்சி.
இப்ப சொல்லுவீங்களா அடுத்த ஆள்?
திருஷ்யாம்.
கிருஷ்யா.
என்பொருளவாகச் செலச் சொல்லித் தான்பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. பொருள்: நாம் மற்றவர்களுக்கு ஏதாவது விளங்கப்படுத்தும் போது அவர்களுக்கு இலகுவாக விளங்க வேண்டும்.
விளங்குற மாதிரி சொல்லி கொடுப்பதும்
அதுபோல் இலவமாகவும் சொல்லிக் கொடுப்பதும் மற்றும்
மற்றவர்களுக்கு விளங்குற மாதிரி சொல்லி கொடுப்பதும்
மற்றவர்களுக்கு இலவாக விளங்குகிற
இலகுவாமா, இலகுவாக, இலகுவாக,
இலவாக
இலகுவாக, தமிழ படிங்கோ.
இலகுவாக
இலகுவாக. ஆதேஸ்.
இலகுவாக விளங்கும் மாதிரியும் மற்றும் மற்றவர்கள் நமக்கு விளங்கப்படுத்தும் போது நமக்கும்
நாங்கள் அதை
நாம் அதை அவதானித்து
இலகுவாக விளங்கிக் கொள்வதுமே
இலவாக விளங்கிக் கொள்வதுமே அறிவு ஆகும்.
கெட்டிக்காரி. சரியோ? இது ரெண்டும் தான் அறிவு. நீங்க மற்றாக்கள் சொல்லிக்குள்ள விளங்குற மாதிரி சொல்ல வேணும். அதே போல மற்றவர்கள் உங்களுக்கு சொல்லி தரைக்க அதை இலகுவாக விளங்கணும். அப்படி இருக்கிறது தான் அறிவு. சரியோ? அதே போல குறளை என்பொருள வாசல் சொல்லுறது இப்படி சொல்லலாமோ? அது மற்றவைக்கு விளங்குமோ?
இல்ல.
அது அறிவோ?
இல்ல.
இல்ல. சொல்லிக்குள்ள கிளீனா அறுத்துறுத்து சொல்லுவோம். உங்க கிருஷ்யா, கிருஷ்யா சொல்லிட்டா கெட்டிக்காரி. அடுத்த ஆள் நீங்களும் அறிவாளி அம்மா. அறிவாளியை இப்ப டீச்சர் கவுண்ட் பண்றேன். யார் யார் அறிவாளி என்று. இவ்வளவுத்துக்கு சாயகி, லருஷன், கிருஷ்யா, பிரகதி கொஞ்சம், அனுஷ் கொஞ்சம், கணக்கு அறிவாளி இல்லை, அரைவாசி, 50%. ஓகே, இப்ப யார் சொல்ல போறீங்க?
ஆதங்கி.
எல்லாத்தையும் சொல்லணும் அம்மா பேர். நீங்க சொல்றதே டீச்சருக்கு விளங்குற மாதிரி சொல்லணும், அதுதான் உங்களோட அறிவு.
ஆதங்கி. தன் பொருள் எம்பொருள்.
எண் பொருளவாக.
உளவாக.
திருப்பி சொல்லுங்கம்மா. எண் பொருளவாக.
எண் பொருள்வாக.
எண் பொருளவாக.
எண் பொருளவாக செல்லச் சொல்லி தான்பது.
தான் பிறர்வாய்.
தான் பெறவாய் நுண்பொருள் காண்பது அறிவு.
கெட்டிக்காரி.
பொருள் நாங்கள்
ஸ்டாப் பண்ணணும். சரியோ, கெட்டிக்காரி, இதை சொல்லிட்டீங்க. ஓகே, இப்ப இனி பொருளை சொல்லுங்க.
பொருள். நாங்கள் என்ன கதை சொன்னாலும் மற்றவை கேட்க வேணும்.
மற்றவைக்கு விளங்குற மாதிரி சொல்ல.
மற்றவைக்கு விளங்க வேணும்.
விளங்குற மாதிரி நாங்க சொல்ல வேணும்.
விளங்குறது மாதிரி நாங்க சொல்ல வேணும்.
அதே
அது எங்களுக்கு கதை
அதே போல.
அதே போல அவை எங்களுக்கு கதைச்சுன்னா நாங்க விளங்கி கொள்ள வேணும்.
இலகுவாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அகலாக விளங்கி கொள்ள வேணும்.
இலகுவாக.
இலகுவாக விளங்கி கொள்ள வேணும்.
விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுவே அறிவாகும்.
அதுவே அறிவாகும்.
கெட்டிக்காரி. ஓகே, நீங்களும் கெட்டிக்காரி, அறிவாளி. இப்ப வேற யார் அறிவாளி இங்க? அறிவாளிகள் என்ன விளங்குச்சோ? என்ன அறிவாளி என்றா?
ஓம், யாரு நல்லா சொல்லினா நாங்க குட் ஜாப்னு சொல்லுறோம்.
மாதிரி அறிவாளி, சரியோ? ஓகே, யார் இப்ப அறிவாளி? அடுத்த அறிவாளி தேவேனா தோப்பு கரணத்துக்கு ரெடியோ?
நத்தனா.
நத்தனா.
என் பொருளாக சொல்லி சொல்லி தன் பொருளாக.
தான் பிறர்வாய்.
தான் பிறழ்வாய் அன்பொருள் காண்பது அறிவு.
ஓகே, எண் பொருளவாக திருப்பி சொல்லுங்கம்மா.
எண் பொருள்களாக.
ஸ்லோலி. எண் பொருளவாக.
என் பொறவலாக.
பொருளவாக. எல்லாருமே சொல்லிட்டாங்க. எண் பொருளவாக.
என் பொருள்வாக.
நான் இதுதான் இப்ப டீச்சர் சொல்றது, நீங்க கவனிச்சு திருப்பி சொல்லணும். அதான் அறிவு. எண் பொருளவாக.
என் பொருளவாக.
செலச் சொல்லி.
செலச் சொல்லி
தான் பிறர்வாய்.
தான் பொருள்வாய்.
தான் பிறர்வாய்.
தான் பிறர்வாய்.
நுண்பொருள்.
நுண்பொருள் காண்பது அறிவு.
ஓகே, கருத்து சொல்லுங்க.
நாங்கள் கதை சொன்னால் அது விளங்கி
மற்றவர்களுக்கு இலகுவாக விளங்க வேணும்.
மற்றவர்களை விளங்கி
மற்றவர்களுக்கு
மற்றவர்களுக்கு விளங்கி சொல்ல வேண்டும்.
விளங்க வேண்டும், இலகுவாக விளங்க வேண்டும்.
எழுத்தவால் விளங்க வேண்டும்.
அதே போல.
அதே போல டீச்சர் சொல்லத விளங்கி கேட்க வேண்டும்.
அதுவே
அதுவே
சிறந்த அறிவாகும்.
அதுவே சிறந்த அறிவாகும்.
கெட்டிக்காரி. ஓகே, அவன் ஒரு அறிவாளி. அடுத்த வேற யார் அறிவாளி? நீங்க என்ன செய்யறீங்க இப்ப? நாலாவது குறளும் பொருளும் சொல்றீங்கள். If you want, நீங்க என்ன செய்யலாம்? 1லிருந்து 4 வரையும் விடலாம். அறிவாளிகள் கட்டாயம் விட வேண்டியது எது? நாலாவது குறளும்
நாலாவது குறளும்
பொருளும்.
பொருளும்.
அது கட்டாயம். மற்றது நாங்கள் அறிவாளியா இருக்கணும் என்று நினைக்கிறார்கள், என்ன விடலாம்?
ஒன்று.
நாலு குறளும்.
விடலாம். C'est pas obligatoire. நத்தனா தோப்புக்கரணம் போட வேண்டி வரும். இப்படி மறைச்சு கதைக்கிறதோ தோப்புக்கரணம் போட வேண்டி வரும். கிளாஸ்ல கதைக்கக்கூடாது. என்ன செய்ய என்னென்ன விட சொல்லி சொன்னா நம்ம நத்தனா சொல்லுங்க ஹோம்ஒர்க்.
நாலாவது குறளும் பொருளும்
விட வேணும். ஆறு 1லிருந்து 4 வரையும் விடலாம். விட விரும்புறவியல் ஆறாக்கள்?
அறிவு.
அறிவாளியல்.
அறிவாழ்வு.
அறிவாளியம், அறிவாளி.
அறிவாளி.
அறிவாளி. La personne qui est intelligent.
அறிவாளி.
La personne qui est intelligente. அதை எப்படி சொல்றது?
அது
அறிவாளி.
Une personne qui est très intelligente. Écoute, écoute, écoute. Une personne qui est très intelligente, ça veut dire c'est quoi?
அறிவாளி.
அறிவாளி. நத்தனா தோபகணம் போடலாம். டீச்சருக்கு விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறேன். நல்ல விஷயத்தை விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறேன். அவ இருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறான்.
Ah, une personne qui est très intelligente, ça veut dire c'est quoi?
அறிவாளி.
அறிவாளி.
அறிவாளி. அப்ப நீங்க பிரெஞ்சுல சொல்லுங்க. அறிவாளி என்றா என்ன நத்தனா?
அறிவாளி அது
நான் பிரெஞ்சுல சொல்லலாம். அறிவாளி என்றா என்ன? கவனிக்க இல்ல. இல்லைன்னா திருப்பி கேட்க வரணும்.
Ça veut dire une personne qui est
Une personne qui est
Intelligent.
Intelligente. ஆமா.
Intelligente.
Ah, une personne, ça veut une personne intelligente. முடிக்கணும் எப்படி சொல்லணும் மாமா? Une personne
Une personne intelligente.
Intelligent.
C'est ça. Ok, Appu, merci tout le monde.
Merci, teacher.
Merci,
Merci, teacher.
Merci, bye.